குணங்குடியார் இறைவனிடம் வேண்டுவனவற்றை பராபரக்கண்ணி பாடல்கள் விளக்குவனவற்றை விவரி. ராமநாதபுரம் மாவட்டம் குணங்குடியில் பிறந்தவர். தந்தையார் சையது நயினார் முகமது, தாயார் பெயர் பாத்திமா அம்மையார். மஸ்தான் என்பதற்கு ஞானி என்று பொருள். தமிழிலும் அரபு மொழியிலும் புலமை பெற்றவர். திருமணத்தன்றே மனைவியாக வரவிருந்த பெண்ணை விடுத்து சென்று துறவறம் மேற்கொண்டார். இவருடைய பாடல்கள் மஸ்தான் சாகிபு பாடல்கள் என அழைக்கப்படுகின்றன. தாயுமானவர் பாடல்களைப் போன்று இவர் பாடல்கள் இருப்பதால் இஸ்லாமிய தாயுமானவர் என போற்றப்படுகிறார். இவர் பாடல்களை தொகுத்தவர் சீயமங்கலம் அருணாச்சலம் முதலியார் ஆவார். இறைவனின் தோற்றம். அண்டபவனங்களில் எல்லாம் எக்காலமும் திருக்கூத்தினை ஆடுகின்றவன். முதல்வனாய் இருந்து அனைத்து பொருள்களிலும் பொருளாய் இருக்கின்ற பெருஞ்சோதியாய் விளங்குகின்றவன். வேதத்தின் இரகசிய பெருஞ்சோதியாய் விளங்குகின்றவன். வேதத்தின் இரகசிய பொருளும் வேதாந்தத்தின் உட்கருத்தும் ஆகிய இறைவன் அண்ட புவனங்களோடு ஆகாய உருவமாயும் நிறைந்திருப்பவன்.
மந்திரத்திற்கு எட்டாத மறைபொருளே நிலை பெற்ற உயிரே எழுவகை தோற்றத்தின் கண்ணும் நிறைந்த சித்துப் பொருளாக விளங்குபவனே தேடினாலும் கிடைத்தற்கரிய செல்வமாக உள்ளவன். எந்த திசையை நோக்கினாலும் சொல்லப்படாத திருவுருவமாய் வீற்றிருப்பவன். பெருமைகள். நாதந்த மூல நடு வீட்டுக்குள்ளே இருக்கின்ற பெரிய தவத்தோருக்கு உரிய மனமாக வீற்றிருப்பவன். கண் பார்வைக்கு எட்டாத ஆகாயத்தில் அடங்காததும் ஆகிய வெட்ட வெளியாய் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவன். இறைவன் ஓர் உருவத்துக்குள்ளே அடங்காது அண்ட சராசரம் முழுமையுமாய் நிறைந்திருக்கும் பெருமையுடையவன். எந்த தவத்தை செய்தாலும் இன்பத்தோடு உன் திருவடியை பற்றியவர்களை முக்தியடைய செய்தவன். மேலும் எல்லா நூல்களிலும் சொல்லப்பட்ட ஞான ஒளியாவான். அடியார்கள் செய்யும் குற்றங்கள் அனைத்தையும் பொறுத்து கொண்டு ஆண்டருள்பவன். அடக்குவதற்கு அருமையாகிய ஐம்பொறிகளை கட்டிப்பிடிக்கும்படி அடியவர்களுக்கு அருள் புரிபவன். வாதம் செய்ய வரும் வம்பரை போல் பாவியாகி தவிக்கும் மனங்களை தடுத்தாட்கொள்ளும் தன்மையினை உடையவன்.
தேன் கடலாக நினைக்கும் தோறும் இனிக்கின்ற எண்ணமாக இருப்பவன். எப்பொழுதும் தன்னை நினைத்து இறுக பற்றிக்கொள்ளும் அடியவர்களை கைப்பற்றிக் கொள்பவன். இறைவனிடம் வேண்டுதல். உயிர் தங்கியிருக்கும் உடல் நிலையற்றது, அழியக்கூடியது. வீடு பேறு நாடும் ஆன்மாவிற்கு உடல் என்பது மிகப்பெரிய பாரமாகும். இப்பூமியில் பிறப்பெடுத்த தருணம் முதல் உறவுகள் என்ற பெயரில் எத்தனை பேர் இருந்தாலும் இறைவன் திருவருள் கிட்டாதவரை தன்னை தனியனாகவே குறிப்பிடுகிறார் புலவர். ஆன்மாவை நெறிப்படுத்தும் பரம்பொருளாகிய உன்னுடைய திருக்கருணையை மனதில் கொள்ளாது துன்பம் தரும் பெண்ணாசையில் மனதை அலையவிட்டு தவித்ததாய் குணங்குடி மஸ்தான் சாகிபு குறிப்பிடுகிறார். உன்னுடைய திருவருளை காண ஏங்கி கொண்டிருக்கும் எளியன் நான். எளியனாகிய என்னை ஏழை என்று கருதாமல் என்னையும் ஒரு பொருளாக கொண்டு உம்முடைய திருவருளாய் ஆட்கொள்ள வேண்டுமென விரும்புகிறேன் என்று குணங்குடியார் வேண்டுகிறார். நன்றி.